நம்ம ஃபஸ்ட்டு நம்ம புக்கை எழுதினப்போ சொல்லியிருந்தோம். நம்ம அதில் ஃபஸ்ட்டு எழுதியிருக்கிறது யங் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் தான். டூயல் நேச்சர் ஆஃப் வேவ்ஸாகவும் இருக்கும், பார்ட்டிகல்ஸாகவும் இருக்கும்ன்றதை பற்றி தான் எழுதியிருந்தோம். அந்த மெத்தடில் படிக்கும்போது அது ஒரு நமக்கு பயங்கரமான விஷுவல்ஸை தரும். விஷுவல்ஸ் தரும்போது நம்மளே அதை டீப்பாக புரிஞ்சுக்குவோம். அந்த சயின்டிஸ்ட் புரிஞ்சிக்கிற அளவுக்கு புரிஞ்சிக்க முடியும்னு சொல்லியிருந்தோம். அதனுடைய எக்ஸ்டென்ஷனாக கூட நமக்கு நிறைய விஷயம் புரிய ஆரம்பிக்கும். இதில் நம்ம பார்த்துருப்போம், ஒரு அப்சர்வர் இருக்கிறப்போ பார்ட்டிக்கல் நேச்சர்லேயும், அப்சர்வர் இல்லாதப்போ வேவ் நேச்சர்லேயும் வெளிப்படுறத ஒரு எலக்ட்ரான். அந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானுக்கு அந்த நேச்சர் இருக்குன்னா ஒவ்வொரு மாசுக்குமே அந்த நேச்சர் இருக்கும்னு நமக்கு புரியுது. நம்ம ஒரு மாசுன்னு புரியுது. நான் ஒரு ஸ்பேஸ் அண்ட் கிரிட்டில் ஒரு இடத்துல நான் இருக்கிறேன்னா, இது வந்து இருக்கப்போ தான் யாராவது என்னை அப்சர்வ் பண்ணுறப்ப தான், இல்லை நான் எதையாவது அப்சர்வ் பண்ணுறப்ப தான் நான் இந்த இடத்துல நிற்கிறேன். அப்படி மாசாக இருக்கேன். அப்படி நான் யாராவது என்னை பார்க்குறப்பையோ இல்லை யாரையாவது நான் பார்க்குறப்பையோ மட்டும்தான் அந்த நேரத்தில் அந்த மாதிரி இருக்கிறேன்னும் போது, நான் ஒரு அப்சர்வரோ அப்சர்வேஷன்லேயோ இல்லாத ஒன்றா இருந்தேன்னா நான் வேவ் நேச்சரில் இருக்கேன்றது நமக்கு புரியுது. ஏன்னா நம்ம எண்ணங்கள் மட்டுமே தான் இருக்கும், எண்ணங்களின் தொகுப்பாக தான் இருக்கும். யாராவது கூப்பிடும் போது தான் அந்த எண்ணங்கள்லேருந்து விலகி வந்து அந்த இடத்துல பார்ட்டிக்கல் நேச்சரில் இருக்கும். இதை தாண்டி இப்போ நம்ம கான்ஷியஸ் ஆகிறதுன்னு சொல்கிறோம். அப்போ எண்ணமாகவும் இல்லாமல் வேவாகவும் இல்லாமல் பார்ட்டிக்கலாகவும் இல்லாமல் வெறும் கான்ஷியஸாக எனர்ஜியாக இருக்கிற ஒரு ஸ்டேட்டுன்னு இருக்குது. Particle nature, wave நேச்சர்ன்றதை தாண்டி அசையாமல் இருக்க ஒரு நேச்சருன்றதும் நம்மக்கிட்ட இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி புரிஞ்சுக்கிறப்போ மறுபடியும் நம்ம மூவ் ஆகிறப்போ நம்ம டைரெக்ஷனை வந்து எப்படி வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். அந்த எனர்ஜியாக மாறுறப்போ நம்மளால் இன்ஃபினிட்டி ஆங்கிள்ஸில் ஒரு டைரெக்ஷன் எடுத்து நம்மளை கான்ஷியஸாக மூவ் பண்ணிவிட்டு நம்ம மூவ் பண்ண முடியும் அந்த இடத்துல இருந்துன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். மற்ற எதுவும் நம்மளை பவுண்ட் பண்ணாதன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் கிரிட்டுன்னு சொல்லியிருக்கோம். இதிலேருந்து வெளியே வந்துடுறதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த எனர்ஜியானால் அந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் கிரிட்லேருந்து வெளியே வந்துடும். அந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் இருந்ததுன்னா டிஸ்டன்ஸு, வெலாசிட்டி, ஃப்ரீக்வன்சி எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த இதிலேருந்து வெளியில் நம்ம வந்துட்டோம்னா நம்ம சிங்குலாரிட்டி ஆகிடும். சிங்குலாரிட்டியினுடைய ஃப்ரீக்வன்சி மட்டும் இருக்கும். அந்த ஃப்ரீக்வன்சியால் கனெக்ட் செய்யப்படுவோம்னு சொல்லியிருக்கோம். அப்போது நமக்கு ஸ்பேஸும் இல்லை, டைமும் இல்லை, நம்ம கனெக்ஷன் பண்ணுறதுக்கான எதுவும் தேவையில்லை. நம்ம நேச்சுரலாகவே கனெக்டடாக இருப்போம். அந்த கனெக்ஷனுக்கு பயன்படுறது ஃப்ரீக்வன்சின்றது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அந்த ஃப்ரீக்வன்சி அடைஞ்சிட்டோம்னா நம்மள சிங்குலாரிட்டி ஸ்பேஸில் இருப்போம்.
ஸ்பேஸும் டைமும் இல்லாத இடத்துல நம்மளால் அங்கே ஃப்ரீக்வன்சி கடை இருக்காதுன்னு நமக்கு புரியுது. ஃப்ரீக்வன்சின்றதே அதிர்வு தான். அங்கே 1/T தான் ஃப்ரீக்வன்சின்றப்போ அங்கே ஃப்ரீக்வன்சியும் இருக்காது டைம் இல்லாதப்போ. அதுக்கப்புறம் இதெல்லாம் இல்லாதப்போ ஸ்பீடாக ஒரு விஷயம் இன்ஃபர்மேஷன் நமக்கு புரியுது, ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது, அதெல்லாம் ஏன் வந்து ஸ்பீடுன்றது அங்கே இருக்காதுன்னு புரியுது. அங்கே நாமே அதுவாக இருப்போன்றது நமக்கு புரியுது. இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன்.
அதாவது டூயாலிட்டி இருக்கிறப்ப தான் அதிர்வும் இருக்குது. அந்த டூயாலிட்டி சிங்குலாரிட்டி ஆன அடுத்த செகண்ட் அதிர்வு கூட இருக்கிறதில்ல. ஏன்னா அதிர்வுன்றது வேறுபாடுனோட வேறுபட்டதை கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் அதிர்வு தேவைப்படுது, கம்பேர் பண்ணுறதுக்கு தான். சிங்குலாரிட்டியில் அந்த அதிர்வும் இல்லைன்றது நமக்கு புரியுது. ரெண்டும் ரிசோனன்ஸில் இருக்கிறப்போ ஒப்பிட்டு பார்க்குறப்போ அங்கே அதிர்வு இல்லைன்றதை தான் நம்ம புரிஞ்சுக்கலாம்.